Hi friends, Tamil Android tips பக்கத்தில் இருந்து நான் உங்கள் நண்பன். இப்போ நம்ம என்ன ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு நம்ம ஆயிரம் நிமிஷம் வரைக்கும் நம்ம எப்படி இலவசமாக நம்ம பேசிக்கிறது, எந்த ஒரு மொபைலுக்கும் நம்ம இலவசமாக பேசிக்கிறது, அந்த மாதிரிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷனை தான் இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம கிட்ட இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும், நம்ம யாருக்கிட்ட பேசுகிறோமோ அவங்கக்கிட்ட வந்து பார்த்தோம்னா சாதாரண mobile double one double zero அந்த மாதிரிப்பட்ட மொபைலுக்கும் நம்ம வந்து இலவசமாக பேசிக்கலாம். சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் தான். நம்ம வந்து இது வரைக்கும் வாட்ஸ் காலு, டாக் டூனு, டிங்டானு இது மாதிரி அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருப்போம். இது இல்லாமல் நிறைய அப்ளிகேஷன் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இப்போ அப்டேட் கொடுத்த வெர்ஷனில் இதுக்கு முன்னாடி கொடுத்த நிமிஷம் இப்போ நம்மளுக்கு கிடைக்கிறதே இல்லை. இது எல்லாரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பீங்க. இந்த அப்ளிகேஷன் அது மாதிரி கிடையாது. சூப்பராக பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது, கண்டிப்பாக ஒர்க் ஆகுது. ஒரு எத்தனை நிமிஷம்னா நம்ம வந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு டெய்லியுமே நீங்கள் வந்து பேசலாம் பேசலாம் பேசிக்கிட்டே இருக்கலாம். சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் தான். நம்ம கிட்ட இன்டர்நெட் கனெக்ஷன் தான் போதும். நம்ம யார்கிட்ட பேசுகிறோமோ அவங்க கிட்ட இன்டர்நெட் கனெக்ஷன் தேவையே கிடையாது. மேலே லிங்க் இருக்கும், டச் பண்ணி டவுன்லோட் பண்ணிங்க. ஓகே, நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணுறீங்களா இல்லை சைன் அப் பண்ணுறீங்களான்னு கேட்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்களா என்னன்னு தெரியல. யூஸ் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து சைன்இன் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. சைன்இன் கொடுத்துட்டு நீங்கள் வந்து உங்களுடைய நேமை வந்து சூஸ் பண்ணீங்க. சூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஜிமெயிலை வந்து கொடுத்துங்க. ஜிமெயில் வந்து ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணுற ஜிமெயிலை கொடுத்தா ரொம்ப நல்லது. ஒன்றும் ப்ரொசீஜர் எதுவும் கிடையாது. யூஸ் பண்ணுற ஜிமெயில் கொடுத்தா ரொம்ப நல்லது. கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். அந்த மொபைல் நம்பரை மட்டும் நல்லா தெளிவாக பார்த்து கரெக்டாக கொடுத்துங்க. நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த மொபைல் நம்பர் தரலாம், இல்லை பக்கத்து வீட்டு நம்பரு, பக்கத்தில் இருக்கவங்க மொபைல் நம்பரு, இப்படி யாருடைய மொபைல் நம்பரை வேணாலும் நீங்கள் வந்து தாராளமாக தந்துக்கலாம். ஓகே, தந்துட்டு நீங்கள் வந்து பாஸ்வேர்டு ஏதாவது ஒன்று போட்டுக்கிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் அழகாக ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க. ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஃபாரின் நம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் வரும். அந்த காலில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, உங்களோட உங்களுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் ஒரு நம்பர் ஒன்று வந்திருக்கும். அந்த நம்பரை நீங்கள் கீபோர்டில் டைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட பார்த்தோன்னா சிக்ஸ் டிஜிட்டல் அந்த நம்பர் தான் இருக்கும். அதை நீங்கள் அழகாக கீபோர்டில் டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா லாகிங் ஆகிடும். லாகிங் ஆகிட்டு நீங்கள் வந்து எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ இல்லை ஜிமெயில் கொடுத்தீங்க பார்த்தீங்களா, அந்த ஜிமெயிலை நீங்கள் கொடுத்துட்டு பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து பாஸ்வேர்டு கொடுத்துருப்பீங்க. அந்த பாஸ்வேர்டை கொடுத்துருங்க. பாஸ்வேர்டை கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா பாஸ்வேர்டை கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இப்படி தான் உங்களுக்கு இருக்கும். இதில் நீங்கள் வந்து வீடியோ பார்க்கணுமா பார்க்க தேவை கிடையாது. ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணணுமா அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ண தேவை கிடையாது. நீங்கள் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கண்ட்ரியை போட்டு தான் சூஸ் பண்ணிட்டு தான் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் வந்து இப்படி அழகாக டெலிட் பண்ணிவிடுங்க. டெலிட் பண்ணிக்கிட்டு நீங்கள் இந்தியாவுக்கு பேசணுமா நைன் ஒன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து முன்னாடி போட்டுருங்க. போட்டுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பரை இப்படி நீங்கள் வந்து அழகாக நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு வந்து கால் போயிட்டே இருக்கும். இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன், அதனால் கால் பண்ண முடியாது. நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தவங்களும் ஃப்ரீயாக நாங்கள் வந்து அன்லிமிட்டடாக பேசணும், ஹெச்டி முறையில் நல்லா தெளிவாக பேசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அப்ளிகேஷனை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த அப்ளிகேஷன் எனக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மேலே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், தாராளமாக கான்டாக்ட் பண்ணி ஜஸ்ட் வந்து ஒரு வாய்ஸ் நோட் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக நான் வந்து நான் சொல்லுவேன். பேசிக்கிட்டே இருக்கலாம், தப்பே கிடையாது. எவ்வளோ நிமிஷம் வேணால் பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு வேளை உங்க எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு நிமிஷம் பேசி எனக்கு கட் ஆயிடுச்சு அப்படின்னா மேலே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்குண்டான சொல்யூஷனை நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு ஷேர். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்காக இந்த ஒரு வீடியோ கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக பார்க்குற ஒவ்வொருத்தவங்களும் உங்களுடைய ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஃப்ரீயாக பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ இந்தியாவில் இருக்கிறீங்களா, நீங்கள் இந்தியாவிலிருந்து ஒரு ஏர்செல் ஏர்டெல் யூஸ் பண்ணுறீங்களா, இன்டர்நெட் இல்லாத மொபைலுக்கு இது நீங்கள் வந்து ஃப்ரீயாக பேசி பேசிக்க முடியும். எதுக்கு நீங்கள் போயிட்டு மாதம் நூறுரூவா ஐம்பது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு இந்த அப்ளிகேஷன் மூலியமாகவே நீங்கள் வந்து இலவசமாக பேசிக்கலாம். வெளிநாட்டில் இருக்கவங்களும் அதே மாதிரி தான். எதுக்கு நீங்கள் போயிட்டு டாலர் போட்டு பேசிக்கிட்டு இந்த அப்ளிகேஷன் மூலியமாகவே கண்டிப்பாக பேசிக்கலாம். கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள். ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஷேர் பண்ணினவங்க அழகாக நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கேட்கலாம். கண்டிப்பாக நான் ரீப்ளே பண்ணுவேன். ஆனால் பொறுமையாக தான் என்னால் ரீப்ளே பண்ண முடியும். ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மற்றும் மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன். Okay, bye.